கிளப்புங்கள்.
ஆளு எப்படி இருக்கு?
நல்ல பெரிய ஆள் தான். சில்வர் பேப்பர்ல சுத்தின தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா நான் உனக்கு கோவில் கட்டி கும்பிட்றப்பா.
நீ என்ன பண்ணாலும் அதுக்கு மசீரா நான் கிடையாது.
இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? படுசுட்டி இளங்கொட்டி தண்ணி
பாக்குறதுக்கு சும்மா அழகா வெள்ளையா தல தல தலன்னு சின்ன தம்பி குஷ்பு மாதிரியே இருக்கீங்க.
தொட்டியில் அழுத்தட்டுமா? இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா?
யாழ் வந்துட்டா கேஷுவலா பாரு.
வாவ்.
டேய், என்னடா உன் சிஸ்டர் எப்படி பாக்குற?
அந்த பழம் படுற பாட பாரு, அம்புட்டு பழத்தை நசுக்கி ஜூஸ் கடையாக்கிட்டான் ஐயா.
கண்ணேயும் கண்பட்ட தாய்.
கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றான் ஐயா.
என்னன்னாலும் என் கையை மட்டும் விட்டுறாதடா.
எந்த சூழ்நிலை வந்தாலும் கை
இலே அம்புட்டு நல்லவனடா நீ.
சி கர்ம கர்மம், கைய விடுறா.
என்னடா இது ராராவா? டேய், அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
செம பீஸா இருக்கே.
சரியான வேலை இருக்குதுப்பா இன்னைக்கு.
ஓ சிவனாண்டி, நீ பெத்த மகளாயா இது? ஐயோ, இம்புட்டு அழகா இருக்காளே.
என்னடா இப்படி இருக்கா? எனக்கு என்னவோ இவ சிங்கிளா இருப்பான்லாம் தோணல மச்சான். இந்நேரத்துக்கு எவனா ஒருத்தன் சத்தியமா காலில் வந்தா தூக்கி இருக்க மாட்டான்.
சார். சொல்லுங்க மேடம். சார், நான் குழந்தைகளுக்காக ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம்.
ரொம்ப காஞ்சு போய் கிடப்பானுங்க போல இருக்கே.
300 வருஷம் நான் கொண்ட இளமை நிலைக்கும்.
பால புடிச்சேடா அமுக்குன.
ரம்யாவை பார்த்த ஃபீலிங் சித்தப்பா.
என்ன அழகுடா, என்னடா ஆட்டம் உழுது. அந்த பொண்ணோட ஒரு நாள், ஒரே ஒரு நாள் வாழலனாலும் அந்த கட்டம்
உனக்கு பொண்டாட்டினா நீ சின்ன பையன், உனக்கு பொண்டாட்டி இல்ல, பெருசானாதான் பொண்டாட்டி தான்.
உன்னையெல்லாம் பிறந்தப்பவே கள்ளிப்பாலை கொடுத்து கொன்னு இருக்கணும்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் ஐயோ.
அந்த மரத்துல ஒரு ஆணி அடிச்சு சில சிறப்பு பூஜைகளை உங்களுக்காக பண்ணி தொங்கி போயிருக்க தூக்கி நிறுத்திடலாமா பாய்?
அம்மாடி எத்த தடி.
கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா?
முடியும், உள்ள வாங்க.
மாமா கோவம் வந்துருச்சு.
இனி எரிமலை வெடிக்குண்டா.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா எங்க?
ஹேய், எவ்வளவு நேரம் கூட்டுனுக்குறேன், காது விழா.
அத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
ம்.
யாரா நீ?
ஆன்ட்டி, கத்தி கூப்பாடு போட்டு கெடுத்துறாதீங்க. விஷயம் தெரிஞ்சுன்னா என்ன பொழந்து.
டம்மி பாபா.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. வச்சிருக்கிற ஐட்டத்தை வெளிச்சத்துல பாத்தீங்க, நீங்க அசந்து போயிடுவீங்க.
எப்பா, பொண்ணும் பெருசா இருக்கு, இடமும் பெருசா இருக்கு, எப்படியாச்சும் பேசி முடிப்பா.
இது என்ன உடம்பா, வேடக்கோழி குழம்பா, புரியாம நான் பாக்குறேன்.
இந்த பொண்ணு நல்லா கலரா இருக்கே, இதையே நமக்கு முடிச்சிருக்கல. அது அவனுக்குடா, உனக்கு வேற.
இதை விட அந்த ஐட்டம் சூப்பரா இருக்கே.
குட்டி கேரளாவோ?
അതെ അതെ, ഞാൻ ഇന്നും കല്യാണം കഴിച്ചിട്ടില്ല.
കഴിച്ചിട്ടില്ല.
ഞാൻ പിന്നെ കാണാ.
ஆஹா, பக்கத்து வீட்டிலே ஒரு 11 மணி காட்சி இருக்குதா?
எவ்வளவு ஆச்சு பாட்டி?
50 ரூபாப்பா.
50 ரூபாயா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சாப்பினேரு, இது வந்துடுறேன்.
மச்சான் சொல்றா. கையில 30 ரூபா தான் இருக்குது, 50 ரூபா ஆயிடுச்சு மச்சான்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
உன்கிட்ட தான் காசு இருக்குமா?
ஏய், நீ நான் டீ குடிக்கிற ரூபா தான்டா வச்சிருக்கேன்.
ஏன்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
பாட்டி, ஒரு ரைஸ் பார்சல்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.